ஹரி மலரோன் காணா வெண்ணாவல் விரும்பு மகேந்திரரும் கண்ணது ஓங்கிய கைலை யாரும் அண்ணல் ஆரூர் ஆதி ஆனைக்ககவே. சுந்தர பெருமானும் திருவாலங்காட்டுக்கு போகும்போது இதே பழமஞ்சுரம் தான் பாடுறார். முத்தா முத்தி தரவல்ல முகிழ்மென் முலையார் உமை பங்கா சித்தா சித்தி திரங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழைய நூர்மேய அத்தாழாலங்காடாவும் அடியார் கடியே ஆவேனே, அடியார் கடியே ஆவேனே, அடியார்க்கு அடியே ஆவேனே. அப்பேற்பட்ட புண்ணிய நகரம் இந்த திருவாலங்காடு. எதுக்கு சொல்ல வர்ற, நம்ம சைவத்துல செய்ய வேண்டிய பல விழாக்கள்ல நேற்று முன்தினம் கூட விருத்தாச்சலத்துல 12,000 பொன்பற்ற விழாவை அடியார்கள் செய்தார்கள். எத்தனையோ திருவிழா செய்யறா, என்னமோ பண்றா. நாயன்மாருக்கு விழாவை எடுக்கணும். நாயன்மாருடைய புராண கதைகளை பாமர ஜனங்களும் இளைய தலைமுறைகளும் காரைக்கால் அம்மையார் என்றால் யார், ஞான சம்பந்தர் என்றால் யார் என்று தயவு செய்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விழா மிக சிறிய ஒரு கருவியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஒரு விழா செய்யணும்னா குறைஞ்சபட்சம் எத்தனை லட்சம் வேணும்னு எனக்கு தெரியும். நிறைய விழா செய்யறோம். அதை விட அடியார்களை வர வைக்கிறது பெரிய விஷயம். நிறைய இடங்கள்ல சேர் காத்துவாங்க. அடியார்கள் வந்தாலும் அவர்களுக்கு வேண்டிய உபசரணங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. எல்லாம் செய்தாலும் நிகழ்ச்சி சரியா அமையணும், எந்த விதமான இடர்பாடும் வந்துடக்கூடாது அப்படின்னு அந்த நிகழ்ச்சி செய்யறவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பெருமானிடத்துல.